Tamil Nadu காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த நிலையில் அவர் தேனியில் கைது செய்யப்பட்டார். அவர் மீது கஞ்சா வழக்கு பதியப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த பேட்டியை யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிய பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் கைது செய்யப்பட்டார். டெல்லியில் வைத்து அவரை திருச்சி போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் டெல்லியில் இருந்து ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கிருந்து காவல்துறை வாகனம் மூலம் திருச்சிக்கு சைபர் கிரைம் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஜெரால்ட் வீட்டில் திருச்சி போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனை ஜெரால்ட் அலுவலகத்திலும் நடந்தது. காவல் ஆய்வாளர் தலைமையில் மொத்தம் 5 போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் மனைவி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்.
எங்க இருந்து வரீங்க? நான் இப்பதான் வந்தேன் ஊர்ல இருந்து. சரி, பெல் அடிக்கிறது எப்படி அடிப்பீங்க நீங்க? I want to check, keep everything here. Is there any other higher official? I want even the shoes has to be removed and then you